உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த reiki அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமாக இருக்கு.
கேள்வி.
அதுவும் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை கேள்விப்படுறேன்.
25 வருஷமாக நான் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அப்படி பண்ணிட்டே வரும்போது அஸ்ட்ராலஜி மட்டும் விட்டு போயிருந்தது.
ம்.
ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிட்டத்தட்ட இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் கற்றுன்ட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 1000 அந்த ஆஸ்ட்ரோ ரேக்கியே ரீச் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஆஸ்ட்ரோ ரேக்கியில் கற்றுண்டவங்களும் சரி, அஸ்ட்ராலஜர்ஸும் சரி, they started. மனிதர்களுக்குள்ள எல்லா ஆர்கான்ஸும் நீட்டாக இயங்கணும். இதுக்குண்டான ப்ராக்டிசஸை ஃபஸ்ட் லெவலில் கொடுத்து விட்றோம். இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க தன்னுடைய கர்மாலேருந்து தன்னை ஒதுங்கி நிற்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுட்டுருவாங்க. ஆக்சுவலி இந்த முத்திரைகள் எல்லாமே சொன்ன போனால் நம்மளுடைய சித்தர்கள் வழி, முனிவர்கள் வழி வந்தது தான். ஔவையார் சொல்லியிருக்காங்க, போகர் சொல்லியிருக்காரு, அகஸ்தியர் சொல்லியிருக்காரு. குபேர முத்திரைங்கிறத அவர் யூஸ் பண்றதை நம்ம அடிக்கடி கண்ணில் படும். அப்படின்னா நமக்கு தனத்தை ஆர் பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு அந்த முத்திரையை சொல்லலாம். ஆக்சிமீட்டர்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ கோவிட் போது ஆக்சிமீட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். எங்கே வைக்கிறோம்?
ஓகே.
இங்கே தான். விரல் நுனியே சொல்கிறது.
பண்றதுக்கு இருக்கு. ம்.
இந்த பாயிண்ட் எடுத்துப்போம் நம்ம. அப்படின்னா அந்த விரல் நுனியில எவ்வளோ விஷயம் இருக்கு, அதுதான் முத்திரைகள். இப்படி ஒரு முத்திரை, இதுக்கு பேர் முஷ்டி முத்திரைன்னு பேர்.
ஓகே.
முஷ்டி முத்திரை நீங்கள் ஒரு 2 நிமிஷம் இருந்தீங்கன்னா மண்டை அப்படியே கூல் கூல் குக்குமர் ஆகிடும். எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக முஷ்டி முத்திரையை வச்சுக்கிறோமோ அது ஒரு 2 மினிட்ஸ் கண்ணை மூடிட்டு மைண்டு கம்ப்ளீட்டாக எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ரிலீஸ் ஆகிடும்.
ம். ஓகே.
இந்த 3 விரல்களும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு இருக்கணும்.
ஓகே.
இதுக்கு பேர் குபேர முத்திரை. இந்த முத்திரையை நம்ம மடியில வச்சுக்கிட்டு,
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா reiki அஸ்ட்ராலஜர் சுதா குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்களுக்கான பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. ஆதன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம்.
ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்கணும் அப்படின்னு நினச்சது அஸ்ட்ராலஜர். ஸோ ஜோதிடம் அப்படின்னா எங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்து, reiki அப்படின்னா அதுவும் எங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி பண்ணுவோம், என்ன மாதிரி விஷயங்கள்னு. இந்த reiki அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமாக இருக்கு.
கேள்வி
அதுவும் நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை கேள்விப்படுறேன். ஸோ அதற்கான காரணம் என்ன, இது எப்படி கொண்டு வரணுங்கிறது உங்களுக்கு தோணுச்சு?
கரெக்ட்.
எஸ், இது ரொம்ப அழகு, ரொம்ப ரொம்ப அழகான கேள்வி. என்னன்னா, நான் actually reiki healer and grand master. I did my doctorate and ஸ்பர்ஷயோகம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த reiki அப்படி சம்மந்தப்பட்டதில் என்னுடைய ஆராய்ச்சி கிட்டத்தட்ட 25 வருஷமாக, அதுக்கு மேலே இருக்குது, 25 வருஷமாக நான் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. ம். ஓகே.
இதுக்கு நடுவில் இந்த அக்கல்ட் சயின்சஸ் அப்படிங்கிற தாட்டில் எல்லாத்துலேயும் டேரோ ரீடிங் ஆகட்டும், இன்னைக்கு தேதியில் மெர்காபா, இன்னும் என்ன விதமான ஹீலிங்கோ ப்ராசஸோ சொல்லுங்கள், I have done it.
ம். Okay.
அப்படி பண்ணிகிட்டே வரும்போது அஸ்ட்ராலஜி மட்டும் விட்டு போயிருந்தது.
ம்.
ஸோ திடீர்னு என்ன தோணுது, அஸ்ட்ராலஜி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு 10 வருஷம் முன்னாடி கிட்டத்தட்ட 2013-14லேருந்து ஒரு குவாரி, அது வந்து அஸ்ட்ராலஜி சேரலான்னு சொல்லிட்டு பிருகு பிரபாகரன் அப்படிங்கிற சார்கிட்ட போய் சேர்ந்தேன்.
ஓகே.
அவர்கிட்ட தொடர்ச்சியாக மாதம் மாதம் குருகுலம் மாதிரி ஒரு 3 days 3 days 4 days போய் இருந்து கற்றுக்கிட்டே வரும்போது அஸ்ட்ராலஜிலேருந்து நிறைய விஷயங்கள் பரிகாரம் தேடும்படியான ஒரு கட்டாயத்தில் இருக்குது.
ம். ஓகே.
அஸ்ட்ராலஜி ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தை எடுத்தோம்னா பல பிரச்சனைகள் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
ம். கண்டிப்பா.
பிரச்சனை இல்லை, கர்மா இல்லைன்னா மனிதர்களே கிடையாது.
ம்.
அப்போ பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் தீர்வுன்னு வரும்போது அந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் மட்டுமே.
ம்.
அவர் நிறைய பரிகாரம் சொல்லுவோம் நாங்களும். எல்லா பரிகாரத்தையும் என்ன ஆயிடுறதுன்னா, ஒரு கோயிலுக்கு போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு வரும்போது ஒரு பர்டிகுலர் டியூரேஷன் டைம் தான், ஒரு limited times and depend on something else.
ஓகே. ம்.
இப்போது நான் என்னால் காசு இல்லாதவங்களால் அந்த கோயில் தேடி போக முடியாமல் இருக்குது, இப்படியெல்லாம் இவங்களுடைய பரிகாரங்கள் நீட்டிகிட்டே வர ஆரம்பிச்சுது.
ம்.
அப்போ எனக்கு ரொம்ப கவலையாக எடுத்து, ஐயோ உலகத்தில் எல்லாரும் கஷ்டப்படுறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ஓகே.
அப்போதான் திடீர்னு ஒரு நாளைக்கு கோவிட் வந்ததில்ல, அந்த பீரியடில் மைண்ட் வந்து வீட்டுக்குள்ளே சும்மா இல்லாமல் அந்த reiki சிம்பிள்ஸ்லாம் இந்த பக்கம் போட்டு, அஸ்ட்ராலஜியெல்லாம் இந்த பக்கம் போட்டு, இதுக்கு பேரலல் ஷார்ட்ஸ் இதில் இருக்கா அப்படின்னு தேட ஆரம்பிச்சுது.
ம். ஓகே. ம். ஓகே.
மைண்டு சும்மா இல்லாமல், வீட்டில் சும்மா இருந்தாலே மைண்ட் ஏதாவது பண்ணோம்ல.
ம். கண்டிப்பா.
So I started researching on. அப்போது ஒரு முடக்கு அப்படிங்கிற அஸ்ட்ராலஜியில் நம்ம ஜோதிடத்தில் முடக்கு அப்படின்னு ஒரு அப்படின்னு சொல்லுவோம்.
முடக்கு தோஷம் கூட சொல்லுவாங்க.
இந்த பக்கம் பிளாக்கேஜ் ரிமூவர் அப்படின்னு ஒரு சிம்பிள் போடுவோம்.
ம். ஓகே.
முடக்குன்னா பிளாக் தானே, பிளாக்கேஜ் ரிமூவர் ஏன் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது?
ஆ. ஓகே.
திதி சூன்யம் அப்படின்னு ஒன்று இருக்கும், கிளென்சிங் அப்படின்னு ஒன்று போடுவோம்.
ம்.
திதி சூன்யம்னா இருட்டு, அந்த இருட்டை வந்து ஒழிக்கிறது தானே, அப்போ கிளென்சிங் சிம்பலை இதுக்கு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த கோவிட் முழுக்க நான் ஹெல்ப் பண்ணது ஆன்லைனில் என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மற்றவர்களுக்கும் எப்படி தன்னுடைய இம்யூனிட்டி சிஸ்டத்தை டெவலப் பண்ணிக்கும்படி சில pranayama classes, other than that அவங்களோட ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்துக்கு எல்லாத்துக்கும் சிம்பிள்ஸ் அவங்க மேலேயே போட்டு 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 ரெக்டிஃபை பண்ணி ட்ரை பண்ணினேன்.
ம். ஓகே. ம். ம். ஓகே. ஆ.
பண்ணதில் it work out. கிட்டத்தட்ட 1.5-2 years during full COVID I tried this, it worked out miraculously.
ம்.
ஓகே.
அப்போது திடீர்னு ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் பேசிகிட்டு இருக்கிற போது முராக்குலஸாக ஒர்க் பண்ணுது அப்படின்னு என் சன் கிட்ட சொல்லும்போது, சூப்பராக இருக்கு ஆஸ்ட்ரோ reiki, அஸ்ட்ராலஜியும் ரெக்கியும் கலந்து ஆஸ்ட்ரோ reiki அப்படின்னு விளையாட்டாக ஒரு வார்த்தை சொன்னால், சரி ஓகே will start doing அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சிஸ்டமைஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி பாகம் பாகமாக பிரித்து 4 லெவல் மினிமம் பிரித்து, ஃபஸ்ட் லெவலில் இந்த அளவுக்கு ப்ராக்டிஸஸ், செகண்ட் லெவலில் இந்த அளவு ப்ராக்டிஸ், தேர்ட் லெவலில் ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தை எடுத்து அவங்களோட எல்லா பாவத்துக்கும் எப்படி சிம்பிள்ஸ் போடலாம், போட்டால் அவங்களோட பாவங்கள்லாம் எப்படி பத்திரப்படுத்தப்படும்.
ஓகே. ம். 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 ஓகே. ம்.
ஃபோர்த் லெவலில் பார்த்தீங்கன்னா 108 பாதங்களுக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஆக்டிவேட்டிங் பாயிண்ட், அடிஷ்னலாக அதுக்கு என்ன கொடுக்கலாம் கொஞ்சம் அப்படி நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது பாயசம் கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்களேன், ஐஸ்கிரீம் டெசர்ட் மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
ஓகே. ம். ம். கண்டிப்பா. ஓகே. ம்.
இப்படி எல்லாம் வந்து பண்ணிட்டு வர வர என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிட்டத்தட்ட இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் கற்றுன்ட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 1000 அந்த ஆஸ்ட்ரோ ரேக்கியே ரீச் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஸோ இந்த ஆஸ்ட்ரோ ரேக்கியில் கற்றுண்டவங்களும் சரி அஸ்ட்ராலஜர்ஸும் சரி, they started feeling very happy.
Okay.
இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, ஓகே ஏதோ ஒரு உருப்படியான ஒரு நல்ல ஒரு சத்தான விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஓகே.
இதில் கற்றுக்கிறவங்களுக்கு என்ன ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவை அப்படின்னா தன்னை பத்திரப்படுத்திக்கிறது.
ஓகே.
இது எனக்கு இன்னொரு கவலை என்னன்னா, எப்போவுமே அடுத்தவர்களுடைய ஜாதகம்ங்கிறது பிரம்ம ரகசியம்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ அடுத்தவங்களோட பிரம்ம ரகசியத்துக்குள்ளே போகிறோம்னாலே ஏதோ நம்மளுக்கும் ஒரு தோஷம் வரும்ல, ஏதோ ஒரு கர்மா வந்து ஒட்டிக்கும்ல, இந்த கர்மாலேருந்து நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, அதுதான் ஃபர்ஸ்ட் லெவல்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
ஃபர்ஸ்ட் level ஃபுல்லாக ஒரு பிராணாயாமம், இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தோடையும் நம்ம எப்படி கனெக்ட் ஆகுது. இப்படி பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனாதான் நம்ம நவகிரகங்களோட கனெக்ட் ஆக முடியும்.
ம்.
நவகிரகங்களோட கனெக்ட் ஆனாதான் காஸ்மிக் லா என்னன்னு புரிஞ்சுக்க முடியும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
ஆஸ் சிம்பிள் ஆஸ் சச், ஒரு செல் மட்டும் இருந்தால் நம்மளால ஒன்றும் ஒர்க் பண்ண முடியாது. செல் பியூட்டிஃபுல்லி மேடு, ஒரு சாம்சங் செல்லாக இருக்கலாம், ஆப்பிள் செல்லாக இருக்கலாம், வெறும் செல்லை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம வந்து சிம் கார்டு ஒன்று போடுறோம், அப்புறம் வந்து வைஃபை ஒன்று கொடுக்குறோம், அப்புறம் வந்து இன்னும் மெமரி கார்டு போடுறோம்.
ம். ம்.
இப்படி அந்த செல்லுக்கு அடிஷ்னலாக எல்லாம் கொடுக்க கொடுக்கும் போது நமக்கு வேணுங்கிற சேனலை அந்த செல்லில் ஆப்ரேட் பண்ண முடியறது.
கண்டிப்பா.
எல்லா நேரமும் எல்லாரும் ஒரே சேனலில் இருக்க மாட்டோம். ஒருத்தர் யூடியூப் பார்ப்போம், ஒருத்தர் வாட்ஸ்அப் பார்ப்போம், ஒருத்தர் இன்ஸ்டா பார்ப்போம், ஒருத்தர் வந்து அது மாதிரி நம்ம செல் ஃபோனுக்கு யூஸ் பண்ணுவோம், ஒருத்தர் கேமரா யூஸ் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வசதிகளையும் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு சிம் கார்டு, ஒரு வைஃபை வேணுமா இருக்குல்ல.
ம். கண்டிப்பாக.
அப்படி மனிதர்களுக்குள்ள எல்லா ஆர்கான்ஸும் நீட்டாக இயங்கணும்.
ம்.
உச்சந்தலையில முடியில ஆரம்பிச்சு உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவும் நல்லா இயங்கணும். அப்பதான் ராஜ உறுப்புகள் நல்லா இருக்கும்.
மைண்ட் நல்லா இருக்கணும். இதெல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடிய காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லப்படக்கூடிய ஆன்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது பலமடையணும். இதுக்கு உண்டான ப்ராக்டிசஸை ஃபஸ்ட் லெவலில் கொடுத்துடுறோம்.
ஓகே.
ஒரு பிராணாயாமா அண்ட் முத்ராஸ், பஞ்சபூதங்களுக்கு உண்டான முத்ராஸ், அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான பீஜ மந்திரம். பீஜம்னா விதைன்னு அர்த்தம்.
ஓகே.
எப்படி ஒரு விதையானது மரத்துக்கு பயன்படுறதோ அப்படி இந்த மந்திரமான விதை நம்மளுடைய ஆன்மாவுக்கும் உடலுக்கும் மனதுக்கும் வளர்றதுக்கு பயன்படும்.
ம். ஓகே.
அதை கொடுத்துடுவோம். இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க தன்னுடைய கர்மாலேருந்து தன்னை தள்ளி வச்சுக்கிறது எப்படி, ஒதுங்கி நிற்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுட்டுருவாங்க.
ஓகே.
செகண்ட் லெவலில் சில சிம்பல், சின்னங்கள்.
ஓகே.
நம்ம எப்போவுமே மைண்டு வந்து ரெண்டு பாகமாக பார்க்கலாம். ஒன்று வந்து சவுண்ட்ஸை நல்லா ஏற்றுக்கும், இன்னொன்று வந்து பிக்சரை நல்லா ஏற்றுக்கும்.
ம். ஆமா.
இப்போ எதிர யார் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறத மைண்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கும், அவங்களோட பிக்சரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கும், அவங்களோட வாய்ஸை ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். அப்போ அந்த பிக்சரைசேஷன் ஃபார்மை சின்னங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சின்னங்கள் மூலியமாக இந்த காஸ்மிக் லாவோட எப்படி கனெக்ட் ஆகுது, ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறது ஈஸியாக சொல்லணும்னா சின்னம் ஸ்வஸ்திகம், ஓம், இதெல்லாம் சின்னம்தான்.
ஓகே. ஆ. ஓகே. ஆ. கண்டிப்பாக.
ஓமுங்கிறது ஒரு சின்னம். இந்த ஓமுங்கிற சின்னம் நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக பலம் ஏற்படுத்த, எனர்ஜி கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணுறோம்.
ம்.
ஸ்வஸ்திகா அப்படின்னு இப்படி போடுவோம், சுபம் லாபம்னு போடுவோம்.
ம்.
அப்படின்னா சுபத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னு நம்ம அதை பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இது மாதிரி மக்களுடைய தேவைக்கேற்ப மினிமம் ஒரு 20-25 சின்னங்கள் செகண்ட் லெவலில்.
ஓகே.
தேர்ட் லெவலில் ஜாதகருக்கு எதெல்லாம் யூஸ் பண்ணலாம், முதல் பாவத்துக்கு எது வேணும், 12 பாவங்களுக்கு எது வேணும், எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் இருந்தால் எப்படி, எந்த சின்னங்களை போட்டு அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாம்.
ம். ஓகே.
இதான் அழகான வார்த்தை, கொஞ்சம் கரெக்ட் பண்ணுறது தான்.
ம். ஓகே.
நம்ம மாடர்ன் லாங்குவேஜில் பேசினா எல்லாருக்கும் புரியும்.
கண்டிப்பா.
அதுக்காக ஸோ கிரகங்களை கொஞ்சம் சரிப்படுத்துறது, பலப்படுத்துறது, வளப்படுத்துறது எப்படி.
ம்.
ஃபோர்த் லெவலில் அதே மாதிரி அந்த 360 டிகிரியில் இருக்கக்கூடிய புள்ளிகளை எப்படி அழகாக இயக்கிறது.
ஓகே.
இதுக்கப்புறம் நம்ம இன்னும் நிறையா இருக்குது, எல்லாத்தையும் ஒரே அடியாக கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் அதுலேயே மாஸ்டர்ஸ் வரலாம், ஹீலர்ஸ் வரலாம், இதில் ஹீல் பண்ணுறவங்க இருக்கலாம்.
ஓகே. ஓகே.
இப்படி இந்த ஆஸ்ட்ரோ ரெக்கிங்கிறது உருவாகி இப்போதைக்கு போயிட்டுருக்கு.
ஓகே. ஸோ ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷனோட அது என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்திருந்தீங்க.
Thanks.
அதே மாதிரி நம்ம இந்த முத்திரைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும்.
Correct
ஆனா எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தேவையான முத்திரை அப்படிங்கிறது தெரியாது. அது so யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு வாழ்க்கைங்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கு, அதுக்கு நான் எந்த முத்திரையை வந்து யூஸ் பண்றது அப்படிங்கிறது தெரியல.
correct correct.
ஆனா நம்ம வந்து பார்க்கும்போது பொதுவா ஒரு செலிபிரிட்டி அடிக்கடி அந்த முத்திரையை வந்து யூஸ் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ அவர்களுக்கு அந்த முத்திரையை யூஸ் பண்றதுக்கான பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, அந்த முத்திரையோடைய பேர் என்ன, அந்த முத்திரையினுடைய பெனிஃபிட் என்ன சார்?
Beautiful question. அந்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஏற்கனவே வந்து கிரியா யோகா வழியில வந்தவர்.
ம்.
ஸோ ஆக்சுவலி இந்த முதிரைகள் எல்லாமே சொன்ன போனால் நம்மளுடைய சித்தர்கள் வழி, முனிவர்கள் வழி வந்தது தான். ஔவையார் சொல்லியிருக்காங்க, போகர் சொல்லியிருக்காரு, அகஸ்தியர் சொல்லியிருக்காரு, திருமூலர் சொல்லியிருக்கார்.
ம்.
இதெல்லாமே நம்மளுடைய வம்சாவளியில வந்த ஞானிகள் சொன்ன விஷயம்.
கண்டிப்பா.
தமிழ்ல தான் இருக்கு. அதெல்லாம் நான் அதை படிக்கும் போது எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும், இத்தனை அழகாக கொடுத்துருக்காங்களே, இதை நம்ம யூஸ் பண்ணலையே அப்படின்னு.
ம்.
அப்படிப்பட்ட அந்த முதிரைகள் வம்சத்தில் கிரியா யோகால அவருக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர் நிறைய சிம்பிள்ஸ், நிறைய முதிரைகள் யூஸ் பண்ணுவார்.
ம்.
சம்டைம்ஸ் இப்படி உட்கார்ந்துருப்பார், சம்டைம்ஸ் இப்படி உட்கார்ந்துருப்பார், சம்டைம்ஸ் இப்படி உட்கார்ந்துருப்பார்.
ஓகே.
ஒவ்வொன்றுமே ஒரு முதிரை தான்.
ம்.
பட் அவர் வந்து குபேர முதிரைங்கிறத அவர் யூஸ் பண்ணுறதை நம்ம அடிக்கடி கண்ணில் படும்.
கண்டிப்பா.
குபேரன்னாலே வந்து தனக்காரக்கன், பணத்தை, அதாவது லக்ஷ்மியினுடைய பணத்துக்கு அதிகாரி.
ம். ம்.
அப்படின்னா நமக்கு தனத்தை ஆர் பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முதிரை அப்படின்னு அந்த முதிரையை சொல்லலாம். ஏன்னா இந்த விரல்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கிரகங்களை சார்ந்து இயங்கிறதாவும் ஒரு ஒரு பூதங்களை சார்ந்து இயங்கிறதாவும் யோக சம்பிரதாயமும் சொல்றது அது நிஜம்.
ஓகே. ம்.
அது எப்படி நிஜம் அப்படின்னா நம்ம யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஆக்சிமீட்டர் எங்கே வைக்கிறோம்? ஆக்சிமீட்டர்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ கோவிட் போது ஆக்சிமீட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். எங்கே வைக்கிறோம்?
ஓகே.
இங்கே தான், ஏதாவது ஒரு விரல்ல தான்.
ம். கண்டிப்பா.
Which means ஆக்சிமீட்டருங்கிறது உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவலையும் நம்மளோட ஹார்ட்டில் இருக்கிற பல்ஸ் ரேட்டையும் விரல் நுனியே சொல்கிறது.
இதுவும் செக் பண்றதுக்காக. ம்.
இந்த பாயிண்ட் எடுத்துப்போம் நம்ம. அப்படின்னா அந்த விரல் நுனியில எவ்வளோ விஷயம் இருக்கு, அதுதான் முதிரைகள்.
கண்டிப்பா. ஓகே.
முதிரைகள்ங்கிறதே விரல் நுனியை வச்சு நம்ம மடக்கியோ நீட்டியோ பிடிச்சோ பிடிக்காமலோ இப்படி ஒரு முதிரை, இதுக்கு பேர் முஷ்டி முதிரைன்னு பேர்.
ம். ஓகே.
முஷ்டி முதிரை நீங்கள் ஒரு 2 நிமிஷம் இருந்தீங்கன்னா மண்டை அப்படியே கூல் கூல் குக்குமர் ஆயிடும்.
ஓகே.
எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக முஷ்டி முதிரையை வச்சுக்கிறோமோ அது ஒரு 2 மினிட்ஸ் கண்ணை மூடிட்டு நல்லா எவ்வளோ முடியுமோ உங்களால், அதாவது நம்ம புழிஞ்சு எடுப்போம்ல, அந்த புழியிற அளவு ஸ்குவீசிங்காக வச்சோன்னா மைண்டு கம்ப்ளீட்டாக எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ரிலீஸ் ஆகிடும்.
ம். ஓகே. ஓகே.
இப்படி ஒவ்வொரு விரல்களில் நம்மளோட பூதங்கள் செயல்படும், பஞ்சபூதங்கள் செயல்படும்.
ம். ம்.
பஞ்சபூதங்கள்ங்கிறது என்னன்னா நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் அப்படிங்கக்கூடிய காற்று.
நெருப்பு, ஆகாயம். ம்.
இந்த பூதங்களை எப்படி நம்ம அடக்கியோ இல்லை பெரிதுபடுத்தியோ நம்மளுடைய உடல்லையோ மனதிலையோ சமன்படுத்துறதுங்கிறது தான் முதிரைகள்.
ம். ஓகே.
ஈஸியாக சமன்படுத்தலாம். அந்த முதிரையில இந்த குபேர முதிரைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த முதிரை, I think கேமரால நல்லா தெரியறதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த 2 விரல்களும் 2 செட்டாக மடிச்சிருக்கணும். இப்படி சும்மா இருக்கக்கூடாது, இப்படி மடிச்சிருக்கணும். இந்த 3 விரல்களும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு இருக்கணும்.
ஓகே. ஓகே.
இதுக்கு பேர் குபேர முதிரை. இந்த முதிரையை நம்ம மடியில வச்சுக்கிட்டு நம்ம கான்ஷியஸாக இது எனக்கு நிறைய பணத்தை வரவேற்க உதவும்.
ம். ஓகே.
இது பாருங்க, நம்ம பேசும்போது மனசுல அளவில் நினைக்கும் போதே இது எனக்கு நல்ல தன விருட்ச பொருளாதாரத்தை வரவேற்க உதவும், பணத்தை வரவேற்க உதவும் அப்படின்னு நம்ம மனசார சும்மா மெடிடேட் பண்ணாலே, எல்லாருக்கும் மெடிடேஷன் வருமானா முடியாது, பட் இந்த வார்த்தைகள் சொல்ல முடியும்.
ம். ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
தமிழில் சொல்லிடலாம், I am a money magnet அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லிடுவோம்.
okay.
நான் வந்து ஒரு பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இயங்குகிறேன் அப்படின்னு சொன்னாலே தன்னை மறந்து நம்ம மைண்ட் அதை நம்ப ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே.
ஏன் இதை நம்ம சொல்லணும் அப்படின்னாக்க, நம்ம மைண்டுக்கே வந்து ரெண்டு தாட்ஸ். எப்படி உங்களுக்கு வந்து ரெண்டு செடி வளர்க்குறோம், ஒரு செடிக்கு தேவையான ஆதாரமான ஒரு விஷயமும் போடல, ஒரு செடியில் தேவையான ஒரு உரமும் போட்டு தண்ணியும் ஊற்றுறீங்க, இந்த செடி சூப்பராக வளரும், இந்த செடி சுமாராக தான் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
இப்படி தான் நம்மளுடைய எண்ணங்கள், தேவையற்ற எண்ணங்களும் வரும், தேவையான எண்ணங்களும் வரும். நம்ம எதுக்கு சாப்பாடு போடுறோமோ அதுதான் வளரும், எதுக்கு நம்ம உரம் போடுறோமோ அதுதான் வளரும்.
ம். கண்டிப்பா.
நேச்சுரலி நம்ம என்ன பண்ணிடுவோம், கவலைகளுக்கு தான் உரம் போட்டுருவோம்.
ஆ.
கவலையற்ற எண்ணங்களுக்கு உரம் போடுறதுங்கிறது இன்னும் மனித இயல்புல தாண்டின ஒரு விஷயம்.
ஆ.
ஏன் கவலைகளுக்கு உரம் போடுவோம்னா, கவலைகளால நம்ம பாதிக்கப்பட்டுடுறோம்.
ம்.
சந்தோஷத்தால பாதிக்கப்படுறதுங்கிறது கொஞ்ச நேரம்தான்.
கண்டிப்பா.
அது வந்து சந்தோஷம் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது இயல்பான குணம்.
ம்.
இயல்பான குணம் எதையுமே நம்ம கண்டுக்க மாட்டோம்.
ம்.
நம்ம இப்போ நான் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அதை கண்டுக்க மாட்டேன்.
ம்.
புதுசாக வேற ஏதாவது ட்ரெஸ் போட்டுன்னா புதுசாக போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுவோம்.
ஓகே.
அதையும் நம்ம என்ன புதுசாக ட்ரெஸ் போட்டிருக்கோம் அவ்வளோதானே. அதே அந்த ட்ரெஸ்ல ஏதோ அழுக்குப்பட்டுடுதுன்னு வச்சுக்கோங்களேன், காஃபி கொட்டிடுச்சு, காஃபி கொட்டிடுச்சு, என் புது ட்ரெஸ்ல காஃபி கொட்டிடுச்சு, அந்த ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி அது அந்த காஃபி கரை போகிற வரைக்கும் மைண்ட் அதுக்கு சாப்பாடு போட்டுகிட்டே இருக்கும்.
ம். கண்டிப்பா.
இப்படி தேவையற்ற எண்ணங்களுக்கு, கவலைகளுக்கு, பயங்களுக்கு சாப்பாடு போடுறதுங்கிறது நம்ம மனதளவில் நிறைய செஞ்சிடுவோம்.
ஆ.
அப்போ என்ன ஆயிடும், அந்த செடி நல்லா வளர்ந்துடும், இந்த செடி பாவமாக குட்டியாக இருக்கும்.
ம். ம்.
இப்படி நீங்கள் உங்களுடைய ஆட்டோ சஜஷன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், இதை தன்னைத்தானே உறுதிப்படுத்துதல் அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ம்.
தமிழில் படுத்திட்டே வரும்போது மைண்டு இந்த செடிக்கு சாதம் போட ஆரம்பிச்சிடும், பாசிட்டிவ் செடிக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ம். ஓகே.
அப்போ மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதாமி போனால் போது போ, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணத்தில் எப்படி வேலையை பார்க்குறோம், நம்ம பாசிட்டிவ் செடிக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கோமே, எனக்கு இது வழியாக பணம் நிறையா வரும், எனக்கு இது வழியாக பணம் நிறையா வரும்னு, பணம் நிறைய வரணுமே எப்படி வரும் அப்படின்னு உடனே பாசிட்டிவ் தாட்டுக்கு போயிடுவோம்.
ம். ஓகே.
ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு வழி கிடைக்கும். அந்த வழியில போகும்போது தன்னை மறந்து நம்மளை மிஞ்சி அளவுக்கு அதிகமான பணம் சேரும்.
ம்.
இதுதான் இந்த முதிரையினுடைய ரகசியம். இன்னைக்கு அவர் அப்படிதான் இருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
கண்டிப்பாக.
இந்த ஒரு முதிரை தவிர இன்னும் சில முதிரைகள் சேர்த்து வீட்லேயோ இல்லை கோவில்கள்லையோ இல்லை நம்ம எந்த இடத்துல வருமானம் எதிர்பார்க்கிறோமோ அந்த இடங்கள்லையோ பண்ணும்போது வருமானம் இன்னும் அதிகரிக்கும்.
இப்போ ஜாதகம் ஹீலிங்.
ம்
ஸோ இந்த ரெண்டு டைப்புமே வந்து ரொம்ப வித்தியாசப்படும். ஸோ ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்கு, எந்தெந்த கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு, அவங்க நமக்கு நல்லது செய்வாங்களா, உச்சத்துல இருக்காரா, நீச்சத்துல இருக்காரா, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம்.
கட்டாயம். சூப்பர்.
ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு ஹீலிங் அப்படிங்கிற ஒரு முறை சரியாக கொடுக்க முடியுமா?
அமையுமா? எஸ். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு காமன் மேட்டர் பஞ்சபூதங்கள்.
ம்.
ரெண்டுத்துக்கும் இந்த ஹீலிங்கும் பஞ்சபூதத்தை வச்சு தான், அதாவது காஸ்மாஸ் அப்படின்னு பிரபஞ்சம், பிரபஞ்ச சக்தி தான் காமன் மேட்டர். பிரபஞ்சத்துல தான் நம்மளோட இந்த பூமியும் இருக்கு, சூரியன் சந்திரன் மாதிரியான கிரக மண்டலம் இருக்கு.
கண்டிப்பா.
அதே பிரபஞ்ச சக்தி தான் நமக்குள்ளேந்து ஹீலிங் ப்ராசஸாக இயங்குறது.
ம்.
அப்படின்னு வரும்போது அந்த காமன் ஃபேக்டரை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த அஸ்ட்ராலஜி கற்றுக்கிட்ட எனக்கு இதை தூக்கி போட முடிஞ்சுது. எங்கே போட்டேன் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு பூதங்களை வச்சு இயங்கும்.
ஓகே. ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் மேஷம்னு எடுத்தா நெருப்பு, சர ராசி சர நெருப்பு.
கண்டிப்பா. ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபம்.
ம்.
ரிஷபம்னு பார்த்தா நிலம்.
ம்.
நிலம்னா அது வந்து ஸ்திர ராசி சிர நிலம் அப்படின்னு எடுத்துப்போம்.
ஓகே.
அப்புறம் அடுத்தது மிதுனம்.
ம்.
மிதுனம் காற்று, காற்று உபயம்.
ஆ.
மிதுனம்ங்கிறது உபயம்.
ஓகே.
உபயம்னா இரண்டும் கலந்தான் அர்த்தம்.
ஓகே.
சரம்னா சென்று கொண்டே இருக்கக்கூடிய தொடர்ச்சியான, ஸ்திரம்னா ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறார்.
ம். ஓகே.
உபயம்னா இரண்டும் கலந்த, அமர்ந்து நடந்து அந்த மாதிரி.
ம்.
அப்படிப்பட்டது ராசி மிதுனம்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா காற்று.
ஆ.
திருப்பி நீங்க கடகம் வந்தீங்கன்னா நீர், அது வந்து திருப்பி சர நீர், நதி நீர்.
நீர் ராசி. ம். ம்.
இப்படி நீர் நெருப்பு நிலம் காற்று, நீர் நெருப்பு நிலம் காற்று அப்படிங்கிற அந்த பூதங்களை வச்சுதான் 360 டிகிரி உள்ள அந்த ஜோதிட கட்டங்களை இயக்கும்படி ஒரு கட்டாயம் வருது.
ம்.
நம்மளுடைய இந்த ஹீலிங் ப்ராசஸ் இந்த பூதங்களை வச்சு தான் விரல்களையே ஆக்டிவேட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து நெருப்பு பூதம், கட்டை விரல்ங்கிறது வந்து நெருப்பு பூதம், இந்த விரல் காற்று பூதம், இந்த விரல் ஆகாய பூதம், இந்த விரல் பூமி பூதம், இந்த விரல் தண்ணீர் பூதம்.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ கடகம்ங்கிற தண்ணீர் பூதத்தை இயக்கும்படியான ஒரு கட்டாயம் என்னுடைய ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுப்போமே.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நீர் முத்திரையான இந்த முத்திரையை ஃபாலோ பண்ணா நேச்சுரலி அது ஆக்டிவேட் ஆயிடும்.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கு மேல நம்ம சொன்ன மாதிரி சின்னங்கள்லாம் இருக்கு.
ம்.
சின்னங்கள்ல பிரபஞ்சத்தை ஈர்த்து அந்த அந்த பர்டிகுலர் ராசிக்கு தேவையானவைய கொடுக்கக்கூடிய சின்னத்தை அந்த ராசியிலையோ இல்லை அந்த ராசிக்கு உண்டான ஜாதகர் மேலேயோ போடும்போது மிராக்குலஸ்லி it works.
ஓகே.